ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், அவங்க என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள், பண்ணக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் இந்த வீடியோ பதிவுகளில் சொல்ல போகிறேன். அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் அவங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர பயனுள்ள கருத்துக்கள் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆவார். அவரை மனதார நினச்சிக்கிட்டு நம்ம மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஆள் மனதில் நினச்சிக்கிட்டு இந்த புதன் பகவானை வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் ஓம் புதன் பகவானே போற்று அப்படின்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு உடனே நடக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் குறிப்பாகவே எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புத்திசாலிகளாகவும் பேசும் திறன் கொண்டவர்களாகவும் நிறைய சிந்திக்கும் தன்மை அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் இரு வேறு குணங்களை கொண்டவர்களாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விட்டு கொடுத்து வாழ்வது அவசியமாக இருக்குங்க அவங்களிடத்துல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களையெல்லாம் அளிக்கப் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானின் நேரடி பார்வை உங்கள் நிதி நிலையை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. கவனமாக செயல்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும் அவசர முடிவுகள் உங்கள் நிதி நிலையை மோசமாக பாதிக்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் கிரகத்தின் தூண்டுதல் உங்கள் அத்தியாவசிய செலவுகளையும் தூண்டலாம். கவனமாக செலவு செஞ்சு பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவசியமற்ற செலவுகள் எது, அவசியமான செலவுகள் எது அப்படிங்கிறதையும் புரிஞ்சு செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா நல்லதுங்க. வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டின் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் இந்த மிதுன ராசியினர் தங்கள் தொழில், வாழ்க்கை மற்றும் கல்வி தொடர்பான விஷயங்களில் சிறப்பான அடித்தளத்தை அமைக்க வேண்டி இருக்குங்க. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் படித்து முடித்து பணிக்காக காத்திருக்கும் நபர்கள் தங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும் தொழில் துறையில் கவனமாக செலுத்த வேண்டி இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்கள் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளின்படி உங்கள் விருப்பமான தொழிலை தொடங்குங்கள். அது மட்டும் இல்லாமல் குறைந்தது அதற்கான பணிகளை தொடங்குவது மிக மிக நல்லதாக இருக்குங்க வரக்கூடிய நாட்களில்.
உங்களுடைய பொருளாதார நிலையில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு வரும் நாட்கள். சுக்கிரனும் புதனும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். அதனால் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியுங்க. போதுமான வருமானத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னர் செய்த முதலீடுகள் வழியே எதிர்பார்த்த லாபத்தை உங்களுக்கு கொண்டு வரலாங்க. கிடைக்கும் பணத்தை முறையாக முதலீடு செய்து அதன் வழியே போதுமான லாபத்தையும் கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி தொடர்பாக நீங்கள் திட்டம் தீட்டும் சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது. தொழில்துறையில் நிறைய வளர்ச்சிகளையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்குங்க. குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஆகஸ்ட் என அடுத்த 2 மாதங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. சுக்கிரன் மற்றும் புதனின் ஒத்துழைப்பு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நிலையிலும் உங்கள் வாழ்க்கையின் முறையில் நீங்கள் செய்யும் தவறான விஷயங்கள் எதிர்மறை தாக்கத்தையும் உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. கவனமாக செயல்பட்டுக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் பாதியில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்குது. இந்த 2 மாதங்களிலும் நெடுந்தூர பயணங்கள் அப்படிங்கிறது நடந்தே தீருங்க. தேவையற்ற விஷயங்களில் பணத்தை செலவு செய்வதும் கூடாது. தொழில் வளர்ச்சிக்கான விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. முதலீடு செய்யுங்க. ஆனால் உங்களுக்கு அறிமுகம் இல்லா விஷயங்களில் முதலீடு செய்வதும் ஒப்பந்தம் செய்வதும் கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மாதம் உங்களுக்கு ஒரு காதலுக்கான மாதமாக இருக்க போதுங்க. சுக்கிரனின் நேரடி பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் காதல் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரக்கூடியதாக இருக்காரு. பல ஆண்டுகளாக காதல் செய்து வரும் நபர்கள் இந்த மாதங்களில் தங்கள் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பு காணப்படுவதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் காதல் மட்டும் அல்ல, திருமண வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிறைய நிகழக்கூடியதாக இருக்கு. குடும்ப வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. எதிர்காலம் தொடர்பான தெளிவு பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் சேமிப்பு திட்டங்களிலும் நீங்கள் கவனம் செலுத்தலாங்க. சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பான முடிவுகளை எடுக்க ஊக்கம் அளிச்சிட்டு வராங்க. நீண்ட நாள் தடைகளை போக்கி வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் நீண்ட நாள் திட்டங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையிலும் கொண்டு வரக்கூடியதாக இருக்காரு. செப்டம்பர் மாதத்திற்கு பின் சுக்கிரனின் சாதகமான பார்வை உங்கள் பக்கம் இருக்க நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடந்தே தீருங்க. நீங்கள் எதிர்பார்த்த பெரிய விஷயம் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையுடன் இருங்க, வெற்றிக்கான முயற்சி செய்யுங்க.
கூட்டாக இணைந்து செய்யும் விஷயங்கள் அனைத்திலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருந்தால் உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் இல்லாதவர்களுக்கு வரக்கூடிய ஆண்டுகள் ஒரு சாதாரணமாகவே தான் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆராய்ச்சி பண்ணுற மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு சாதகமாக இருக்குங்க. அக்டோபர் 31க்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு சராசரி பலன்களை தரக்கூடியதாக இருக்காருங்க. பயணம் தொடர்பான பாடங்களை படிக்கும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். சனி பகவான் சில சமயங்களில் கல்வியில் இருந்து உங்கள் கவனத்தை திசை திருப்பலாங்க. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் முக்கிய காரணியான கிரகத்தின் ஆசிகளை பெறுவது நேர்மறையாக கருதப்படுங்க. சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதிக்கிறவர்கள் ராகுவின் அசுப விளைவுகளை தவிர்க்க முடியுங்க. மாணவர்களின் சிறந்த கற்றல் திறன் காரணமாக நீங்கள் நல்ல வெற்றியை காண முடியுங்க. உங்களுடைய வியாபாரம் ரீதியாக வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, நிதி மற்றும் மேல்மனை துறைகளில் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு சாதகமாக நாட்களாகவே இருக்கும். உங்களுக்கு உங்கள் அனைத்து வேலைகளும் சிறப்பாக செய்யப்படக்கூடியதாக இருக்குங்க. சட்டம், நிலக்கரி மற்றும் இரும்பு போன்ற துறைகளில் உள்ளவர்கள் கடின உழைப்புக்கு பிறகு வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் மற்ற துறைகளில் உள்ளவர்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. உங்களுடைய வணிகத்துறையில் உங்களுக்கு சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை அமையக்கூடியதாக இருக்கு வரும் நாட்களில். உங்களுடைய தொழில் வாய்ப்பு இப்போ இருக்க காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆறாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் செப்டம்பர் 18 முதல் 13 நவம்பர் 2026 வரை இரண்டாவது வீட்டில் பலவீனமாக நிலையில் இருக்கிறாருங்க. அதன் விளைவாக நீங்கள் வேலையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சக ஊழியரை மற்றொரு சக ஊழியரிடம் விமர்சிக்காதீர்கள். அப்படி பண்ணினீங்கன்னா உங்கள் வார்த்தைகள் தவறாக சித்தரிக்கப்பட்டு விடலாங்க. சிறிய விஷயங்களை நீங்கள் கவனித்து கொண்டால் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக அமையக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய நிதி வாழ்க்கை வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குருவின் இந்த நிலை காரணமாக நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கவும் மற்றும் நிறைய சேமிக்கவும் முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி விஷயங்களில் சுக்கிரன் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்காரு. சனி பகவான் நிதி வாழ்க்கையில் உங்களை ஆதரிக்கவோ அல்லது எதிர்க்கவோ மாட்டார். கேதுவின் பயிற்சி உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. மற்றும் ராகுவின் பயிற்சி சராசரியாக தான் இருக்கு. லாப வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலையும் உங்களுக்கு சாதாரணமாகவே இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடுப்பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும் மற்றும் அதேபோல் போதுமான அளவு சேமித்து உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தவும் முடியுங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல் வாழ்க்கை கொஞ்சம் சாதாரணமாகவே இருக்கக்கூடியதாக இருக்குது. சில நேரங்களில் செவ்வாய் அல்லது சூரியனின் செல்வாக்கு உறவில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காங்க. உங்கள் காதல் வாழ்க்கைக்கு நன்றாகவே இருக்கக்கூடியதாக இருக்குது வரக்கூடிய நாட்களில். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மிதுன ராசி நேயர்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.